வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நான் உங்களுக்கு தர இருக்கும் ஒரு இனிய பாடல் படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம். இந்த படத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களும் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் இணைந்து பாடிய பாடல். இந்த பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசை. இந்த பாடல் அமைந்த ராகம் பிருந்தாவன் சாரங்கா என்ற ராகத்தில் அமைந்திருக்கிறது. இந்த பாட்டை நான் பாடி கீபோர்டில் வாசித்து உங்களுக்கு கொடுக்கறதுல நான் பெருமைப்படுகிறேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல விஷயம் இருந்ததுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். இனிமேல் பாட்டுக்கு போகலாம். பொன்னொன்று கண்டேன் பின்னங்கு இல்லை, இன்னென்று நான் சொல்லலாகுமா, இன்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும் நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும் துள்ளி வரும் வெள்ளி நிலா துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையாள் துவண்டு விழும் கொடியிடையாள் பின்னோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன் ம்ம், கண்டேன் ம்ம், வந்தேன். பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை. உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை. என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய், உன் வடிவில் நான் இருந்தேன், உன் வடிவில் நான் இருந்தேன். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லையே. சென்றேன் ம்ம், கண்டேன் ம்ம், வந்தேன். பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?